ஸ்ரீ மாத்ரே நமக. நம்முடைய Srividya Channelல ஒவ்வொரு தமிழ் மாதமும் மாத ராசி பலன் வெளியிட்டோம். அது நிறைய பேர் நல்லா இருக்கு, ரொம்ப சிறப்பாக வெளியிட்டிருக்கீங்க, நீங்கள் சொன்ன மாதிரியே நடந்திருக்கு சார் அப்படின்னு சொன்னாங்க. அவங்களாம் என்னோட மனமார்ந்த நன்றி. இப்போ வந்து ஆண்டு ராசி பலன், அதாவது 2025ஆம் ஆண்டுக்கான ஆண்டு ராசி பலன் நம்ம வெளியிட உள்ளோம். நிறைய பேர் நம்ம வீடியோ பார்க்குறாங்க, ஆனால் யாருமே இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுறதில்ல. ஏன்னா நீங்கள் லைக் பண்ணீங்கன்னா தான் இவ்வளோ பேர் நம்ம அந்த வீடியோவுக்கு லைக் பண்ணியிருக்காங்க, இவ்வளோ பேருக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நமக்கு தெரியும். ஒன்று. இன்னொன்று, நீங்கள் லைக் பண்ணுறதுனால யூடியூப் சேனல் வந்து இந்த வீடியோவை நிறைய பேர் பார்க்குறதுக்கு அந்த யூடியூப்பில் முன்னாடி காட்டும். அதனால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. உங்கள் எல்லோருக்கும் 2025ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த 2025ஆம் ஆண்டு ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிற ராசி பலன் தான் நம்ம வெளியிட உள்ளோம். அதுக்கு முன்னதாக ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி எப்போ வருது அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். குரு பெயர்ச்சி எப்போ வருது அப்படின்னு பார்த்தோம்னா 11/5/2025 சித்திரை மாதம் 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று வரக்கூடியதான் குரு பெயர்ச்சி. குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி மீன ராசிக்கு செல்லக்கூடிய நிகழ்வு தான் இந்த குரு பெயர்ச்சி. ராகு கேது பெயர்ச்சி எப்போ வருது அப்படின்னா 26/4/25 சித்திரை மாதம் 13ஆம் தேதி சனிக்கிழமை அன்று ராகு கேது பெயர்ச்சி. ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகக்கூடிய நிகழ்வு தான் இந்த ராகு கேது பெயர்ச்சி. சனி பெயர்ச்சி எப்போ வருது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 6/3/2026 மாசி மாதம் 22ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று சனி பெயர்ச்சி. சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி மீன ராசிக்கு செல்லக்கூடிய நிகழ்வு தான் இந்த சனி பெயர்ச்சி. ஸ்ரீ மாத்ரே நமக. தனுசு ராசிக்கு இந்த 2025ஆம் ஆண்டு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஆண்டு முழுவதுமே வரக்கூடிய குழப்பங்கள் நீங்கி ஒரு தெளிவான நிலை, தெளிவான முடிவு எடுக்கும் தன்மை கிடைக்கும். அதாவது தனுசு ராசிக்கு இது வரைக்கும் ஒரு குழப்பங்கள் இருந்துகிட்டே இருக்கும். இது செய்யலாமா, இது வேணுமா, இது சரியா தப்பா அப்படின்ட்டு. அந்த குழப்பங்கள்லாம் நீங்கி நன்மைகளை பெறக்கூடிய ஆண்டாக இருக்கும். இந்த 2025ஆம் ஆண்டு குரு பெயர்ச்சியில் மிகுந்த நன்மையை பெறக்கூடிய ராசியாக தனுசு ராசி விளங்குகிறது. ஏன்னா குரு பகவான் ரிஷபத்திலிருந்து பெயர்ச்சியாகி மிதுனத்துக்கு போகும்போது, அதாவது 11/5/25 11/5/25இலிருந்து குருவுடைய பார்வை முழுவதும் தனுசு ராசியவே பார்ப்பார். அதாவது மிதுனத்திலிருந்து சமசப்தம பார்வையாக தனுசு ராசியை பார்க்கக்கூடிய நிகழ்வு ஏற்படும். அதனால ரொம்ப ஒரு தெளிவான நடை ஏற்படும். எது உண்மை, எது பொய், எது நல்லது கெட்டது, இது செய்யணுமா செய்யக்கூடாதா, இது நல்லதா கெட்டதா அப்படிங்கிற ஒரு தீர்க்கமான முடிவு ஏற்படும். அதே போல் ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்களிலும் தர்ம சம்பந்தமான விஷயங்களிலும் ஈடுபடுவார்கள். தன்னுடைய கடமையை சரிவர செய்வார்கள். இப்போ அப்பாவாக இருந்தாங்கன்னா பையனுக்கு என்னென்ன செய்யணுமோ அதை செய்வாங்க. பையனாக இருந்தாருன்னா அவர் அப்பாவுக்கு என்ன செய்யணும். அப்புறம் கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நினைவாற்றல் அதிகரிக்கும், படிப்பில் உயர்நிலையை பெறுவார்கள். தொலைதூர பயணங்கள் நன்மையை தரும். வெளியூர் வெளிநாடு போகும்போது அவங்களுக்கு மேன்மை நிலை வளர்ச்சிகள் ஏற்படும். தனுசு ராசியை சேர்ந்தவங்க யாருக்காவது திருமணம் முடியாமல் வெயிட் பண்ணிட்டு இருந்தால், அதுவும் குறிப்பாக சொன்னோம்னா இந்த தனுசு ராசிக்கு இது வரைக்கும் திருமணம் தட்டி போயிட்டே இருந்திருக்கும், வந்து வந்து தடையாகிட்டே இருந்திருக்கும். அந்த தடைகள்லாம் நீங்கி அற்புதமாக திருமணம் நடப்பதற்கான யோகங்கள் கூடி வரும். குழந்தை பாக்கியம் இல்லாது இருக்கக்கூடிய தம்பதிகளுக்கு யாராவது ஒருத்தர் கணவரோ அல்லது மனைவியோ தனுசாக இருந்தால் அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். பண விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். பணம் கொடுக்கல் வாங்கலில் யாருக்கும் உதவிகள் செய்யும் போதோ எது நல்லது கெட்டது பண்ணும்போதோ கவனமாக இருக்கணும். யாருக்கும் பணம் கொடுத்தோ யாரையும் நம்பியோ ஏமாற வாய்ப்பு இருக்குது, ரொம்ப கவனமாக இருப்பது நல்லது. அதே போல் அரசு வேலைக்காக நாங்கள் பணம் கட்டுறோம், இல்லை அந்நிய நாட்டுக்கு போகிறதுக்கு பணம் கட்டுறோம் அப்படிங்கிற மாதிரி விஷயங்களிலும் கவனமாக இருக்கணும். ராகு கேதுவுடைய அமைப்பு அப்படின்னு பார்த்தோம்னா 4ஆம் இடத்திலிருந்து ராகு பகவான் 3ஆம் இடத்துக்கு வருவதால், வலிமை ஸ்தானத்தில் ராகு வருவதனால் உடம்பில் சிறு சிறு குழப்பங்கள், சிறு சிறு வலிகள் ஏற்படும். பட் பெரிதலாக பாதிப்புகள் இருக்காது. ஆண்டு முழுவதுமே சனி பகவான் 3ஆம் இடத்தில் ஆட்சி பெற்றிருப்பதனால், அதாவது 3 கூடையவர் 3இலே அமர்ந்திருப்பதனாலும் பெரிய கெடுபலன்கள் இல்லை. தனுசு ராசியை பொறுத்த மட்டும் சுவாமி வந்து குரு பகவான். அதனால வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தி வழிபாடு, யோகிகள், மகான்கள், சித்த புருஷர்கள் வழிபாடு செய்வது ரொம்ப விசேஷமானது. அந்த மாதிரி சித்தர்கள், ஞானிகள், மகான்களை வழிபட்டால் மேலும் சிறப்பான நன்மைகளை பெற முடியும். இந்த 2025ஆம் ஆண்டு தனுசு ராசிக்கு நன்மைகள் உள்ள ஆண்டாக இருக்கிறது. இருந்தாலும் குரு வழிபாடு செஞ்சீங்கன்னா மேலும் நன்மைகளை பெற முடியும். நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. நமது சப்ஸ்கிரைபர்கள், நம்ம அன்பர்கள் எல்லோரும் பயன்படணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட தெய்வீக பொருட்கள், ருத்ராட்சம், தாமரமணி மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, கோமதி சக்கரம், மகாலட்சுமி சோழி, அஞ்சனைக்கல், அரகஜா, புனுகு, இப்படி தெய்வீக பொருட்கள் எல்லாருக்கும் கேட்குறாங்க. அவங்களுக்கு நம்மால முடிந்த அளவு குறைந்த லாபத்துல, ரொம்ப விலை இல்லாம இந்த சரியான விலையில எல்லாரும் கொடுக்கணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம எல்லா பொருட்களும் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி அந்த பொருட்கள் உங்களுக்கு தேவையாக இருக்கு, அது சுத்திகள் செய்து பூஜைகள் செய்து நியாயமான முறையில் தர்மமான முறையில் கரெக்டாக உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா எங்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களோட விலைப்பட்டியல் உங்களுக்கு அனுப்புவோம்.
அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பொருள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் தபால்லையோ கொரியர்லையோ பார்சலாவோ உங்களுக்கு அனுப்பி வைப்போம். இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரில் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு விலைப்பட்டியல் அனுப்பிச்சு அந்த பொருட்களை நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு தேவை இருந்தால் இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.